ம். ம்.
இங்கேயும் வந்துட்டியா? நம்ம நினச்சதை விட வேகமாக இருக்கானே. வாடி, நம்ம வேற எங்கேயாவது போகலாம். இந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கோடி. ம்.
ஆ சரி.
டேய், பாத்ரூம்ல கூடயா?
ம்.
டேய், உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை?
ஆ, ஆ.
நாங்கள் எங்கே போனாலும் அங்கேயே வந்துட்டு இருக்க.
ஏய், நான் போற இடத்துக்கு தான் நீங்க எல்லாரும் வரீங்க.
பே.
ம்.
இந்த புக்ஸ்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆ ஞாபகம் இருக்கு.
இந்த புக்
ஒரு நிமிஷம் ஒரு அ, இதெல்லாமே என்னோட கலெக்ஷன்ஸ் தான். புக் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். Actually I have an
ம்.
ஆ ம் இந்த புக் ம்
habit of reading lot of kind of புக்ஸ்னு. ஆ தெரியுமே.
ஆக்சுவலாக இந்த புக்ஸ் எல்லாம் அவளுக்கு கொடுத்ததே நான் தான்.
அப்படியா?
தெரியாதா?
ஆக்சுவலா நான் நிறைய புக்கு படிப்பேங்க. அ, படிங்க.
ம் பே பே ஆவுன்னா வந்து ஸ்கோர் பண்ணிடுவேன்.
வரேன். ஐயோ.
நீ பாரு இந்த புக்.
இதெல்லாம் படித்து முடிச்சிட்டியா?
ஆ, அது லெவன்த்து சாப்டரா?
இங்கே பாரு, இவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று.
ம் சரி இரு வேற.
அப்புறம்
டேய், இப்போ எதுக்கு சோகமாக இருக்க மாதிரி சீன் போட்டுட்ருக்க?
ம். ஆ ஆ ஜானுடி, தேனுடி, அவ வேணுடி.
ரைமிங்கா?
ம்.
நல்லா இல்லை.
அ, சரி போம்மா. அன்புன்றுதான் அனாதை. யாருக்குமே என் மேல அக்கறை இல்லை.
சரி, அண்ணனா போயிட்டா வந்து தொலை.
ஆ
அவளுக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நாயை பற்றி பேசி கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணு.
ஆ ஓகே, டபுள் ஓகே.
ரொம்ப வலியாத, தொடச்சிக்கோ. ம் ம் பே.
தங்க மயிலு. ஹாய் ஜனனி. அ, ரேஷ்மிகா சொன்னா நீங்க பெட்ல வராமே, நான் கூட பெட்ல வந்தாங்க.
ம் ஆமாம், எங்கள் வீட்டில் அஞ்சு டாக் இருக்குது, பத்து பூனைக்குட்டி இருக்குது.
ஆ
அப்புறம் ரோட்டில் இருக்கிற டாக்ஸ் கூட நான் தான் சாப்பாடு போட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போவேன்.
சமங்க.
எனக்கு ஃப்யூச்சரில் தான் பெரிய ஆர்கனைசேஷனாக பண்ணணும்னு ஆசையே.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அம்மா அம்மா, இபி பில் கட்டதானமா போக சொன்னீங்க அவனை?
ஆ என்ன? ஆமா,
அந்த நாய் நாயை பற்றி அவகிட்ட மொக்க போட்டுட்ருக்கான். போய் என்னன்னு கேளுங்க.
இதோ வரேன். எங்க அந்த நாய் இன்னைக்கு இருக்கிறதுக்கு?
ம் ம் மாட்டினடா மகனே.
சூப்பருங்க. ஆக்சுவலாக எனக்குமே வந்து டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண் அப், ஆ,
ஜெர்மன் ஷெப்பர்ட்லாம் எதுக்குங்க? கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை இந்த மாதிரி இந்தியன் டாக்ஸ் வாங்கலாம்ல.
நம்ம இந்தியன் பிரீட் சொல்கிறீங்களா?
ம் நம்ம கண்ட்ரி டாக்ஸ் தான் இந்த கிளைமேட்டுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே
நம்ம நாட்டு நாயை நாம தானே பார்த்துக்கணும்.
ஓகே, கரெக்டுங்க. நீங்கள் சொன்னால் கரெக்டு தான்.
டேய் தண்டம், இபி பில் கட்டாம இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ ஆ ஆ இல்லைம்மா, நாய் வாங்கலான்னு
நாயா? உங்களை வளர்க்கறது பார்த்தா தான் நாயை வேற வளர்க்கணுமா?
போட்டு கொடுத்தது உன் வேலை தானடி. நான் பாட்டு சிவனேன்னு தானே இருந்தேன். Am I a joke to you? ஐயோ சிரிக்கிறலே. இல்லைம்மா, நம்ம நாட்டு நாயை நம்ம தானம்மா பார்த்துக்கணும்.
நீ முத உன்னைய பாத்துக்கோ, போ.
மா
போடா.
காட்டியும் கொடுத்து கூட்டியும் கொடுக்குது சனியை. ம் பா.
படா லூஸு.
ரேஷு, உங்கள் அண்ணன் ரொம்ப ஸ்வீட் ரீ.
ஏன் நக்கி பத்தியா?
ஏ இருந்தாலும் லைட்டாக வலிறான்.
எங்கள் அண்ணனை பற்றி பேசாத. அவனை பற்றி நான் மட்டும் தான் பேசுவேன்.
கோச்சிக்கிட்டியா? சும்மா தாண்டி சொன்னேன்.
அதுக்கு இல்லை, எங்கள் அண்ணனை பற்றி பேசாத.
ம் சரி.